வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் நகரத்தார் குல தெய்வங்களில் கண்ணகத்தே நின்று களிதரு தேனே கக்கூருடைய ஐயனே. ஒன்பது கக்கூருடைய ஐயனார் திருக்கோயில், காளையார் மங்கலம். மிக புனிதமாக கருதப்பெறுகின்ற வில்வமரம். இத்தகைய தலமரமாக வில்வமரத்தை கொண்டுள்ள குலதெய்வ கோயில்களில் ஒன்றுதான் நாம் இப்போது காளையார் மங்கலத்தில் கண்டுவரவிருக்கும் கக்கூருடைய ஐயனார் திருக்கோயில். இங்குள்ள வில்வ மரத்தின் சிறப்பு, மரத்தின் ஒரு கிளையில் எப்படியோ முளைத்த நாவல் மரம் ஒன்று கிளை விட்டு தாய் மரத்தையே மறைக்கும் அளவுக்கு வளர்ந்திருப்பது. கூடாரத்திற்குள் மூக்கை நுழைத்த ஒட்டகம் சிறிது சிறிதாக கூடாரத்திற்குள் இருந்தவர்களையே வெளியேற்றிய கதைதான். மதகுபட்டி நாட்டரசன்கோட்டை பிரதான சாலையில் காளையார் மங்கலத்திற்கு திரும்பும் இடப்புற சாலையின் எதிரே பிரதான சாலையின் வலப்புறத்தில் பெரிய ஊருணி ஒன்றும் அதன் வலப்புறம் ஐயனார் கோயிலும் உள்ளன. இந்த ஊருணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு காளையார் மங்கலம் நகரத்தார் குடும்பம் ஒன்றினால் அமைக்கப் பெற்றது. ஊருணிக்கும் கோயிலுக்கும் இடையில் முன்னால் பலிபீடத்துடன் கூடிய மேடையில் பெரிய பூதமும் அதன் தோள்களில் முன்னங்கால்களை ஊன்றிய கம்பீரமாக காட்சி தரும் சேமங்குதிரையும் உள்ளன. இவை ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறில் கட்டப்பெற்றதாக அங்குள்ள கல்லில் பொறிக்கப்பெற்றுள்ளது. காளையார் மங்கலத்தை கீழமங்கலம் என்று முன்னர் அழைத்து வந்திருக்கின்றனர். அதற்கும் மேலமங்கலத்திற்கும் இடையில் ஒரு கண்மாய். அங்குதான் முதலில் இக்கோயில் இருந்தது. ஏறத்தாழ நூறு ஆண்டுகளுக்கு முன்னர் சேமங்குதிரை கட்டப்பெற்ற ஆண்டை ஒட்டி கணக்கிட்டது. இக்கோயில் பழைய இடத்திலிருந்து இப்போதைய இடத்திற்கு மாற்ற பெற்றுள்ளது. ஊருணியை அமைத்த பிறகே அதே குடும்பத்து மக்களால் இந்த கோயிலில் அவர்களுடைய முயற்சியாலும் அந்த நாட்டார்கள் நகரத்தார்களின் கூட்டு முயற்சியாலும் திருப்பணியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டிலும் இருமுறை கும்பாபிஷேகங்கள் நடந்தேறியுள்ளன.
ஒக்கூர் நகரத்தார்களும் இளையாற்றங்குடி கோயிலார் சக்கந்தி மதகுபட்டி நகரத்தார்களும் மேல கீழமங்கலம் நாட்டாரும் நகரத்தாரும் சூரக்குடி கோயிலாரும் இந்த ஐயனாரை குலதெய்வமாக கொண்டாடுகின்றனர். காளையார் மங்கலத்திற்குள் செல்லும் முன்னர் பிரதான சாலையை ஒட்டியுள்ள வசிப்பிடத்தில் இக்கோயிலின் வேளார் குடும்பத்தினர் வாழ்கின்றனர். அவர்களில் முறைக்காரரை அழைத்து கொண்டு கோயிலுக்கு செல்லலாம். இங்கு செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் மட்டுமே ஒரு கால பூசை நடைபெறுகிறது. கோயிலின் புறத்தே சேமங்குதிரையை அடுத்துள்ள மாடத்தில் சோனையன் குடிகொண்டிருக்கிறார். ஆடி மாத திருவிழாவின் போது ஊரார் சோனையனுக்கு கிடாய் வெட்டி பூசையிடுவது உண்டாம். அது வெளியேயே நடைபெறுகிறது. கோயிலினுள் உயிர் பலி கொடுப்பதில்லையாம். கோயிலினுள் செல்கிறோம். ஆஸ்பெட்டாஸ் ஷீட்ஸ் என்னும் கல் நார் தகடுகள் வேய்ந்த கூடத்தில் யானை வாகனமும் பலிபீடமும் உள்ளன. அடுத்துள்ள மகா மண்டபமும் கருவறையும் முழுமையான கல் திருப்பணி. கருவறையில் தேவியர் புடைசூழ அழகிய ஐயனார் வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். பிரகாரத்தில் கிழக்கு சுற்று சுவர் ஓரமாக நாம் முன்பு குறிப்பிட்ட வில்வ நாவல் மரங்கள் உள்ளன. தென் சுற்று சுவரை ஒட்டி பட்டத்துறை, ராக்காயி, கருப்பாயி, மாரியம்மன், சந்நியாசி, வீரபத்திரர் சிலைகள் உள்ளன. இவற்றில் பட்டதுரையும் மாரியம்மனுமே கற்சிலைகள். மாரியம்மன் சிலை அப்படிப்பட்டதோர் அழகு. அடுத்து விமானத்துடன் கூடிய இரு சந்நிதிகளில் சின்ன கருப்பரும் பெரிய கருப்பரும் உள்ளனர். இச்சந்நிதிகளுக்கு முன்னாலும் கல்நார் தகடு வேய்ந்த கூடமே உள்ளது. சிறியதாக இருந்தாலும் சிறப்பாக அமைந்திருக்கும் இக்கோயிலில் உள்ள மணியில் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூன்றில் உபயம் செய்ய பெற்றதாக குறிக்கப்பெற்றுள்ளது. இந்த மணியும் ஊருணியை வெட்டிய குடும்பத்தாரே உபயம் செய்ததாம். மாசி மாத சிவராத்திரியின் போது நகரத்தார் சேர்ந்து சென்று வழிபடுகின்றனர். வீடுகளில் திருமணம் போன்ற நல்ல காரியங்கள் நடக்கும் போதும் வெளிநாடுகளுக்கு செல்லும் போதும் அவரவரும் கோயிலுக்கு வந்து வழிபட்டு செல்கின்றனர். சிவகங்கை தேவஸ்தானத்தைச் சேர்ந்த கோயிலாயினும் நகரத்தார் தனிப்பட்ட முறையில் மராமத்துக்களை செய்து கோயிலை தூய்மை கெடாது சிறப்பாக பாதுகாத்து வருகின்றனர். கண்ணகத்தே நின்று களிதரு தேனே கடல் அமுதே கரும்பே விரும்படியார் என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய் என்று கக்கூருடைய ஐயனாரை பாடி பரவி வழிபடுவோம். பரவும் சொல்மாலை. சிவா திருச்சிற்றம்பலம்.
பொக்கணமும் புலிதோலும் புயத்தில் கொண்டார். பூதப் படைகள் புடை சூழக் கொண்டார். அக்கினொடு பட அரவம் அரைமேற்கொண்டார். அனைத்துலகும் படைத்தவையும் அடங்கக் கொண்டார். கொக்கிரகும் கூவிளமும் கொண்டை கொண்டார். கொடியானை அடலாழிக்கு இரையாக் கொண்டார். செக்கர் நிற திருமேனி திகழக் கொண்டார். செடியேனை ஆட்கொண்ட சிவனார் தாமே. செக்கர் நிற திருமேனி திகழக் கொண்டார். செடியேனை ஆட்கொண்ட சிவனார் தாமே. சிவா திருச்சிற்றம்பலம். இப்பாடல் ஆறாம் திருமுறையில் காணப்பெறுகின்றது. கண்ணகத்தே நின்று களிதரு தேனாம் கக்கூருடைய ஐயனாரை நாமும் பரவி நம்முடைய வாழ்க்கையிலும் அனைத்து பாக்கியங்களையும் பெறுவோமாக. நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.